கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் தமிழ்நாடு முதலமைச்சரின் 2030க்குள் ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதார மாநிலமாக மாற்றும் இலக்கு. தமிழ்நாடு தொழில் முதலீட்டுக் கழகம் டெக் சார்பில் ஓசூரில் சிறப்பு வணிக பிரச்சாரம் 2024வது ஆண்டு கூட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் தமிழ்நாடு அரசின் தொழில் முதலீட்டுக் கழகம் டெக் சார்பில் பாரத பிரதமரின் புதிய இந்திய பற்றி தொலைநோக்கு பார்வை மற்றும் தமிழ்நாடு முதலமைச்சரின் 2030ஆம் ஆண்டிற்குள் தமிழ்நாட்டில் ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதார மாநிலமாக மாற்றுவது ஆகிய திட்டங்களுக்கு வலு சேர்க்கும் விதமாக தொழில் முனைவோர்களுக்கான சிறப்பு கூட்டம் இன்று நடைபெற்றது. தனியார் நட்சத்திர ஓட்டலில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு அரசின் கூடுதல் தலைமைச் செயலாளரும் தமிழ்நாடு தொழில் முதலீட்டு கழகத்தின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநருமான டாக்டர் எம் சாய்குமார் பங்கேற்று தொழில் முனைவோர்களிடையே பேசினார். அப்போது சிறு, குறு மற்றும் நடுத்தர துறை தொழிலாளர்களின் பாதுகாப்பு, விண்வெளி தொழில்கள், மருத்துவமனைகள், ஓட்டல்கள் ஆகிய வணிக நிறுவனங்களை அமைப்பதற்கான எளிமையான கடனுதவி திட்டங்கள் பெற தமிழ்நாடு அரசு தொழில் முனைவோர்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அதேபோன்று பாரத பிரதமரின் புதிய இந்தியா பற்றி தொலைநோக்கு பார்வை என்ற திட்டத்திற்கும் தமிழ்நாடு முதலமைச்சரின் இலக்கான 2030ஆம் ஆண்டிற்குள் ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம் கொண்ட மாநிலமாக மாற்றுவது ஆகிய திட்டங்களுக்கு வலு சேர்க்கும் விதமாக தொழில் முனைவோர்களுக்கு அரசு நிதி நிறுவனமான டெக் எப்பொழுதுமே உதவிகரமாக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் டெக் பொது மேலாளர் துரைராஜ், ஓசூர் தொழிலாளர்களின் சங்கத் தலைவர் அர்ஜுனன், ஆதி, சிறு குறு தொழிற்சாலை சங்கத் தலைவர் மூர்த்தி, வடிவேல் ஆகிய நிர்வாகிகள் உள்ளிட்ட 40க்கும் மேற்பட்டோர் தொழில் முனைவோர்கள் பங்கேற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. எதிர்நீச்சல் செய்திகளுக்காக ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
I'm the first entrepreneur from my family, or it's a first generation entrepreneur. Agriculture family இருந்து, சாதாரண விவசாய ஃபேமிலி. ஸ்கூலுக்கு போகும்போதே, கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போகும்போதே நடந்து போய் 7 கிலோமீட்டர் போயிட்டு வந்து, நடந்து காலையில் செருப்பு இல்லாமல் நடந்து போயிட்டு வந்த ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் ஆண்டர்பிரனர். ஸோ அது மாதிரி இந்த லெவல்ல இருந்து, விவசாயத்துல இருந்து இன்ஜினியரிங் வரும் ஒரு பிஸ்னஸ்க்கு முதல்ல படிக்க வர்றதே பெரிய கஷ்டம். அது எங்கள் பீரியட்ல. அதுக்கு அடுத்தது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது அதை விட பெரிய கஷ்டம். ஃபைனான்ஸை மேனேஜ் பண்ணுறது அவ்வளோ பெரிய கஷ்டம்.
நமக்கு வேலை செய்ய தெரியும், ஆனால் ஃபைனான்ஸும் சேர்த்து மேனேஜ் பண்ணணும். We have to keep growing. அந்த நேரத்தில் டிக் வந்து they help me all along. I have been maintaining its. இதுவரையிலும் ஒரு நாள் கூட என்னுடைய பேமெண்ட்டு டிலே பண்ணதில்லை. Whatever the problem, I always see that it's before 30th or 31st the payment is clear. இன்னைக்கு வரலையும் ஒரு பேமெண்ட் கூட க்ளோஸ் பண்ணி இது பண்ணல. So I have been maintaining that makes relation. Even இந்த ஒவ்வொரு லோனும் வாங்கும்போது சிஎம்டி சார் கிட்ட நான் சொல்கிறது ஒரே ஒன்று தான். சார், இன்னைக்கு வரலையும் நான் ஒரு லோன் கூட ஒரு நாள் கூட டிலே பண்ணல. ஒரு இன்ஸ்டால்மெண்ட்டை கூட ஒரு நாள் கூட டிலே பண்ணல. அதுக்கு முன்னாடி எனக்கு கேள்வியே கேட்கறது இல்லை. So let's maintain a good relation with the TIC, so we'll keep going. I have a request to our CMD. Europe and US எல்லாம் there are interest at the 2%. We need to compete with the China. We need to compete with the international people. We are not left alone. நம்மளுடைய மார்க்கெட் ஒன்லி இந்தியாவுக்குள்ள 10%, 12% இன்ட்ரெஸ்ட்ல எந்த மேனேஜ் பண்ணுறது? 18%, 20%, even 24% taxes pay பண்ணிட்டு, அதெல்லாம் பே பண்ணிட்டு, அவங்க கூட போட்டி போடுறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. And another is quality related issues. So அந்த குவாலிட்டி ரிலேட்டட்ஸ்க்கு அவங்க கிட்ட டெக்னாலஜி டெவலப்மெண்ட்டுக்கெல்லாம் they have plenty of opportunities, and நம்மளுடைய டெக்னாலஜி டெவலப் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதுக்கு infrastructure requirement, quality development infrastructure requirement, technology development requirement, இதுவும் that also we have to go. Tamil Nadu being is one of the pioneer in the industry, நம்மளே பண்ண முடியலடா, how the UP people are going to do or Bihar people are going to do? So we have to, our people have to concentrate, develop the technology also along with us. இல்லைன்னா will be left alone. You know how far the China has gone. You know how far still Europe and America is still it's leading, and China is very, very close to them, but we are very, very lag behind us. We cannot compare with Africa. We cannot compare with the rest of the world. We got to compare with these people. கூட தான் கம்பேர் பண்ணணும். So we need to concentrate, focus on the more on the technology development. கவர்மெண்ட்டும் சப்போர்ட் பண்ணணும், நம்மளும் கீப் பண்ணணும். Thank you all.
அனைவருக்கும் ஓஸ்டான் சார்பாக வணக்கங்களும் வாழ்த்துக்களும். டிக்கு பொறுத்த வரைக்கும் சார் மோகன் சார் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி அதனுடைய விண்ணப்பத்தை வந்து நம்ம இங்கே இருக்கிற பெரும்பான்மையானவர்கள் பாதிக்கு மேற்பட்டவர்கள் கையெழுத்து மட்டும் தான் நம்ம போட்டு வாங்கியிருக்கிறோம். மீதி அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணுற வரைக்கும் அந்த அங்கே இருக்கக்கூடிய மேனேஜர்ஸ் தான் நமக்கு வழிகாட்டியிருக்காங்க. முதல் முதல்ல கடன் வாங்கினது எல்லாமே நம்ம வந்து டிக்கில் தான் ஃபஸ்ட்டு வாங்கியிருக்கிறோம். அதனுடைய தொடர் வளர்ச்சி தான் இன்றைக்கி நம்ம ஒசூருடைய வளர்ச்சியாக நம்ம இன்றைக்கி நம்ம பரிணாம வளர்ச்சியாக இருக்கிறோம். அது வரைக்கும் நம்ம வந்து டிக்கு நம்முடைய வாழ்க்கையில ஒரு அங்கம் தான், அதை நம்ம யாருமே மறுக்க முடியாது.
இருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து நாங்கள் ஓஸ்டிஆர் சார்பாக வைக்கக்கூடிய சிஎம்டிக்கு வைக்கக்கூடிய டிமாண்ட்ஸ் அப்படின்னா, இந்த இன்ட்ரெஸ்ட் சப்வென்ஷன் 3% இப்போ வந்து ஹோல்ட் ஆகிருக்கு. அதை திருப்பியும் கொண்டு வரணும், கொடுக்கணும்னு சொல்லி இந்த சிஎம்டிக்கு இப்போ ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறோம். டிலே ஆகுது. அது இல்லாமல் அடுத்தபடியாக வந்து இப்போ எம்எஸ்எம்இ பொறுத்த வரைக்கும் நாங்கள் எம்எஸ்எம்இ செக்டாருங்கிற முறையில் லோன் அப்படின்னா ஒரு 150 கோடி லாஸ்ட் இயர் கொடுத்துருக்கலாம்னு நான் நினைக்கிறேன் டிக்கு. ஆனால் நம்ம ஒசூர் பிளாக்கினுடைய பொட்டன்ஷியல் வந்து லாஸ்ட் இயர் வந்து 2500 கோடி. 93 பேங்கர்ஸ் இருக்காங்க. மொத்தம் நம்ம டிஸ்ட்ரிக்ட் வந்து 5500 கோடி லாஸ்ட் இயர் போயிருக்கு. இதில் நம்ம பிளாக்குக்கு மட்டுமே 2500 கோடி. ஆனால் நம்மளுடைய பங்கு, டிக்கினுடைய பங்குங்கும் போது நீங்கள் பார்க்கலாம், 150 கோடி தான். ஸோ இதை வந்து இன்னும் கொஞ்சம் எளிமைப்படுத்தணுங்கிறது தான் இங்கே நாங்கள் சொல்லக்கூடிய ரிக்வஸ்ட்டு. ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி சார் பாலகிருஷ்ணன் சார் சொன்ன மாதிரி டிக்கில் லோன் வாங்குறதுக்காகவே கொலாட்ரல் வாங்கி கொடுத்தோன்னு சொல்லி சொன்னார். நாம் அந்த மாதிரி வந்ததா கூட இன்னைக்கு லோன் வாங்குறதுக்கு யாருக்கிட்டுமே கொலாட்ரல் இல்லை. இருந்த கொலாட்ரல் எதை சேல் பண்ணிட்டு நம்ம கடன் இல்லாத நிறுவனமாக மாற்றலாமாங்கக்கூடிய சூழ்நிலை லாஸ்ட் 10 இயர்ஸாக கொண்டு போயிட்டு இருக்கிறோம். ஏன்னா மார்ஜின் இல்லை. பிஸ்னஸ் இருக்கு, ஏன்னா ஜிஎஸ்டி கட்டிட்டு இருக்கிறோம், அது அவங்களுக்கே தெரியும். பட் மார்ஜின் இல்லை. இன்னைக்கு நம்ம மார்ஜினுக்காக போராடிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த சமயத்தில் நம்மளோட நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்டுக்கு வந்து எங்கேருந்து நம்மளால கொலாட்ரல் கொண்டு வர முடியும்? ஸோ எங்களுடைய ரிக்வஸ்ட் அப்படின்னா, இன்னும் நீங்கள் அதிகமாக இந்த ஸ்கீம் எளிமை பண்ணி சிஜிடிஎம்எஸ் கிரெடிட் கேரண்டி ட்ரஸ்ட் ஸ்கீம்ல நீங்கள் வந்து 5 க்ரோர்ஸ் வரைக்கும் கொடுக்க முடியும். அதை நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் பாலிசி செக்டராக ஃப்ரேம் பண்ணணும். ஏன்னா வேற வேலை இல்லை. இப்போ கொலாட்ரல் கொடுத்து ப்ராஜெக்ட் போகணும்னா இப்போ இந்த 150 கோடி வந்து இன்னும் குறைஞ்சிக்கிட்டு தான் இருக்கணும். ஆனால் நம்ம பொட்டன்ஷியல் 2500 கோடி. நம்மளுடைய டிக்கினுடைய வளர்ச்சி நம்மளுடைய வளர்ச்சி. ஏன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் திருப்பி நமக்கு தான். சார் சொன்ன மாதிரி, ஸோ இதனுடைய வளர்ச்சிங்கிறது நம்மளுடைய பங்கு. அதே மாதிரி இது வந்து பேங்கிங்ல வந்து நம்ம வந்து டெர்ம் லோன் மட்டும் டிக்கில், ஒர்க்கிங் கேபிட்டல் வந்து பேங்குக்கு போகிறோம். இதை நாங்கள் தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம். இப்பயும் அதை ரிக்வஸ்ட் பண்ணுறோம் சார்கிட்ட. இந்த ஒர்க்கிங் கேபிட்டலுக்கும் டிக்கில் என்ன வழி இருக்கு? முடியலன்னா வேற இப்போ தாய்க்கு பேங்க்கும் ஸ்டேட் கவர்மெண்ட் தான். இல்லை, அதோட டைஅப் பண்ணி உங்களால் ஒர்க்கிங் கேபிட்டலை கொண்டு வர முடியுமா? ஏன்னா இதுக்கு ஒரு கொலட்ரால் கொடுக்கணும், அதுக்கு ஒரு கொலட்ரால் கொடுக்கணும். அந்த அளவுக்கு இப்போ வந்து யாருக்கிட்டையும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இல்லை, ஒரு செக்டார்ல இருக்குதான்னு தெரியல. ஸோ இந்த இடத்துல வந்து ஃப்ரேம் பண்ணணும் பாலிசி. ஏன்னா இது வந்து பாலிசி தான். இதை சிஎம்டி தான் கொண்டுட்டு வர முடியும். அதனால இந்த சமயத்தில் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஓஸ்டிஆர் சார்பா இந்த கோரிக்கையை நான் இந்த சமயத்தில் சார்கிட்ட வைத்துக்கொண்டு, இந்த டிக்கினுடைய வளர்ச்சிக்கு ஓஸ்டிஆர் என்றென்றும் துணை நிற்கும். தொடர்ந்து நாங்களும் டிக்கினுடைய இணைந்து அவர் சார் சொன்ன மாதிரி இந்த association Hosur Small and Tiny Industries Association MSME டிக்கோட தொடர்ந்து பயணிக்கும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
So actually we went on 2017ல we gone out of TIC because at the time that 20 crore project வந்து உங்களால் பண்ண முடியல அப்படின்னா, we have also tried with other categories, other permutation combination எல்லாம் போட்டு பார்க்கும்போது பண்ண முடியாமல் we went back to bank. After that 2021 we came back to TIC with this new scheme. In that 5-4 years we lost around a crore rupees. 1 crore rupees we lost, the same amount what we got the loan from bank 2027. அதாவது 2017ல நாங்கள் என்ன லோன் வாங்கினோமோ சேம் லோன் அதே கண்டிஷனில் 2021க்கு we back to TIC. So டிஐசியில் எங்களுக்கு ஒரு 4 இயர்ஸ்க்கு முன்னாடி அந்த கார்பரேட் லோன் அப்படின்ற ஒரு ஸ்கீமோ 20 crore கொடுக்குற மாதிரியான ஒரு ஸ்கீமோ இருந்திருந்ததுன்னா we would have இந்த டைமில் வந்து நாங்கள் வந்து இந்த லோனையே எங்களோட வாஷ் ஆஃப் பண்ணிருக்கலாம், ஃபேஸ் ஆஃப் பண்ணிருக்கலாம். அந்த அளவுக்கு we got the potential and 4 years of interest what we have paid to bank and what is the preclosure charges we have paid, இதெல்லாம் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்களோட அவுட்ஸ்டாண்டிங் ஆஃப் 15 crore அப்படின்றது வந்து நல்லிஃபை ஆயிருக்கும். ஸோ பேங்க்கில் 1% இன்ட்ரெஸ்ட், 0.5% இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி அப்படின்னு சொல்கிறதுக்கான ரீசன் வந்து அவங்களுக்கு they are making minting money from us. TIC is not like that. TIC is a industrial உண்டான என்ன மரியாதையோ என்ன அவங்களுடைய கஷ்ட நஷ்டங்களோ புரிஞ்சு இருக்கிற ஒரு ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன். இது வந்து 2021ல we got to 20 crore. இன்னைக்கு 2024ல within 3 years we have completed 5 crore வந்து ரீபேக் பண்ணியிருக்கோம். நம்ம சேம் லோன் அமௌண்ட்டுக்கு ப்ரீக்ளோஷர் சார்ஜஸ் 1 crore கட்டிட்டு தான் எங்களால் வெளியே வர முடிஞ்சது. That is the difference between the bank and the TIC. அது ஒரு பார்ட் கண்டிப்பாக இருக்க தான் செய்யுது. அதே ஜேர்னி ஃப்ரம் 1991லேருந்து இங்கே 24 வரைக்கும் நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னாலும் that's a process with TIC, reading the balance sheets, checking the collateral security and assessing our project அப்படின்றதுல எந்த விதமான சேஞ்சஸும் we have not felt anything. எந்த விதமான சிக்னிஃபிகன்ஸ் சேஞ்சஸும் நாங்கள் வந்து ஒன்று கூட பார்க்கல சார். 1991ல நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு லோன் வாங்கினோமோ அதே சேம் கஷ்டப்பட்டு தான் 2021லேயும் நாங்கள் வாங்குகிறோம். 1991ல எப்படி எங்களை பார்த்தாங்களோ அதே பேலன்ஸ் ஷீட் நீங்கள் போகணும்னு நினச்சாலும் ஃபைனல் பேலன்ஸ் ஷீட்டை மோகன் சார்ட்டே நாங்கள் கொடுத்துட்றோம். இப்போல்லாம் இப்போ ஃபைனல் பேலன்ஸ் ஷீட் வந்து எங்களோட பேலன்ஸ் ஷீட்டை வந்து ஆடிட்டர் ஃபைனல் பண்ணுறது இல்லை. ஆடிட்டர் ஃபைனல் பண்ண பேலன்ஸ் ஷீட்டை மோகன் சார்கிட்ட கொடுத்து அவர் ஃபைனல் பண்ண பேலன்ஸ் ஷீட்டுக்கு தான் அவர் சைன் பண்ணுறாரு. அப்படி இருக்கிற பேலன்ஸ் ஷீட்டுக்கே எடுத்து வந்து கொடுக்கும்போது ஹெட் ஆஃபீஸ்க்கு அனுப்பும்போது they find some pits and notches. இன்னும் அந்த பேலன்ஸ் ஷீட்டுக்குள்ளேயே நுழைஞ்சு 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 பார்த்துட்டே இருந்தீங்கன்னா எந்த காலத்துக்கு சார் வெளியே வர்றது? எந்த காலத்துக்கு வெளியே வர்றது சொல்லுங்க. 2017ல you are not given 20 crore loan, 21ல நீங்கள் கொடுக்குறீங்களே, இன்னைக்கு 5 crore கம்மி தான் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு நாங்கள் அவுட்ஸ்டாண்டிங் என்டர்பிரினர், எங்களுக்கு அவார்டு இங்கே இருக்கிற ஸ்டேஜில் இருக்கிற எல்லாருக்குமே நீங்கள் அவுட்ஸ்டாண்டிங் என்டர்பிரினர்ஸ் எங்களுக்கு அவார்டு கொடுத்துருக்கீங்க. அதனுடைய பெனிஃபிட்ஸ் நாங்கள் எங்கே பார்க்கறது? We are not asking the interest rate. Interest rate நாங்கள் பார்க்கணும்னு அவசியம். எங்களுக்காவது ஒன் பேஜில் ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் ஒன் வீக்கில் சாங்ஷன் அப்படின்னு கொடுக்கறதுக்கு என்ன சார் கஷ்டம்?
இன்னும் எங்க 30 வருஷம் பேலன்ஸ் ஷீட்டை வந்து every year we are upgrading, every year our net worth is increasing, every year our எங்களோட நெட் ப்ராஃபிட் is increasing. ஆனா உங்களோட கால்குலேஷன்ல அது 1%க்குள்ள வரல, 2%க்குள்ள வரல, 3%க்குள்ள வரல, 1.022 வருது. ஒன் இயர் அப்படின்றது is not one day. 12 மாசமும் இந்த ஸ்டேஜ், இந்த ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரின்றதோ இந்த இந்தியான்றதோ ஒரே மாதிரி இருந்திருக்கா? இல்லையே. இல்லாதப்போ நாங்கள் ஃபால் ஆக தான் சார் செய்யணும். We are not tentative to do that. எங்களுக்கு ஒன்றும் ஆசை இல்லை சார். எங்களுக்கும் கம்பெனி வளர்க்கணும்னு தான் ஆசை, எங்களுக்கும் பிஸ்னஸ் பண்ணணும்னு தான் ஆசை. அதுக்கு தான் இவ்வளோ இண்டஸ்ட்ரியும், இவ்வளோ லோன்ஸும், இவ்வளோ பவரும், இவ்வளோ எம்ப்ளாயீஸும், எங்களோட 24 மணி நேரம் உழைப்பு நாங்கள் அதில் போட்டிருக்கோம். நாங்கள் லாஸ் பண்ணிக்கணுன்றதுக்காக இங்கே வரலையே. சினாரியோ அந்த மாதிரி இருக்கும்போது 3 மந்த்ஸ் டவுன் ஆக செய்யுது. 3 மந்த்ஸ் ஆகிறத 9 மந்த்ஸ்ல எங்களால் மேட்ச் பண்ண முடியறதில்ல. அப்போவும் we are showing the growth. அப்போ ஒரு கம்பெனில இருந்து இன்னொரு கம்பெனிக்கு நாங்கள் போகும்போது, ஒரு ஐசி இன்ஜின்ஸ்ல இருந்து ஒரு இவி இன்ஜின்ஸுக்கு நாங்கள் போகும்போது there is a lot of developments. அந்த டெவலப்மெண்ட் இயர் அப்படின்றது வந்து ஒரு 2 இயர்ஸ் இருக்கலாம், ஆர் ஒன் இயர் இருக்கலாம். இன்னைக்கு தான் ஓலா வந்திருக்காங்கன்னா, ஓலா வண்டி வந்து பைக் வந்து வெளியே வந்து மார்க்கெட்டுக்கு போய் அவங்க விற்று எங்களோட சப்ளையர் செயின் வந்து க்ளோஸ் ஆகணும் அப்படின்னா it take an year. அந்த ஒன் இயர் பீரியட் வந்து our balance sheet will be less only. அப்போ எங்க நாங்கள் அந்த காரணத்தை எழுத முடியும் பேலன்ஸ் ஷீட்ல? We are on development stage. இந்த வருஷம் வந்து எங்களுக்கு லாஸ்ட் இயர் பேலன்ஸ் ஷீட்டும் இந்த வருஷம் பேலன்ஸ் ஷீட்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். எவ்வளோ, எத்தனை, எங்க எழுத முடியும் sir? Where we can put? How you assess like this? எப்படி அசஸ் பண்ணுவீங்க? அப்போ இண்டஸ்ட்ரியல் ஃபினான்சியலாக இந்த சப்போர்ட்டிவாக நீங்கள் இருக்கும்போது இந்த பாயிண்ட்டுங்களை எங்கேயாவது ஒரு இடத்துல அக்கௌண்டபிள் எடுத்துக்கணும் sir. Whoever is making the payment on prompt, உங்களோட பேலன்ஸ் ஷீட்டை படிக்கிறதே ஆகட்டும், எங்களோட செக்யூரிட்டி லெவல்ஸ் பார்க்குறதே ஆகட்டும், எங்களோட ப்ராஜெக்டை நீங்கள் வெரிஃபை பண்ணுறதே ஆகட்டும், இது எல்லாம் முடிச்சு லோன் கொடுத்துட்டீங்க. On the loan we are on the prompt past 5 years. 5 வருஷமா நாங்கள் ப்ராம்ப்ட்ல இருக்கிறோம் அப்படின்னா it means what? நாங்கள் கரெக்டாக இருக்கிறோம்னு அர்த்தம். அந்த கரெக்டாக இருக்கிறோன்றதுக்கு என்ன பெனிஃபிட்ஸ் we are getting? திரும்பியும் அதே ப்ராஜெக்ட் ரிப்போர்ட், திரும்பியும் அதே கொலாட்ரல் செக்யூரிட்டி, திரும்பியும் அதே மார்ஜின் மணி. இதை பற்றி நாங்கள் பேசுறதுக்கு வரலனாலும், கண்ணாயிரம் சார் சொன்ன மாதிரி we have to compete with the other countries. Other countries கூட நாங்கள் காம்பீட் பண்ணும்போது people are, I cannot say in this dais, other கண்ட்ரியில் இருக்கிற machine manufacturers, they are ready to give the machines to India without any financial assistance. We have to pay only the interest and the principal to them. கொடுத்துட்டு இருந்தோம்னா 5 வருஷம் கழிச்சு you wanted to send back my machine to me, you can send it back. அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் கொண்டு வர்றதுக்கு இங்கே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ நமக்கு இருக்கிற ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன் என்ன பண்ண போகிறோம்? எல்லாரும் நியூ மிஷின்ஸுக்கு போக முடியுமா? எல்லாருமே ஃபாரின் மிஷின்ஸுக்கு போக முடியுமா? அந்த காஸ்ட் கொடுத்து வாங்க முடியுமா? இல்லை அந்த அளவுக்கு ப்ரொடக்டிவான காம்பனண்ட் நம்மகிட்ட இருக்குதா? அது it will make 1 lakh component per month. நமக்கு 1 லேக் காம்பனண்ட் பண்ணுற அளவுக்கு நமக்கு கெப்பாசிட்டி இருக்கா? நமக்கு ஆர்டர்ஸ் இருக்கா? நமக்கு we are having only 30,000 members.
அப்போ 1 லேக் மிஷின் பண்ணுறதுக்கு உண்டான ஃபெசிலிட்டிஸோட சைனால இருக்கிறவங்க, they are competing with lower price. அந்த லோயர் பிரைஸ் கூட நாங்கள் எப்படி கம்பீட் பண்ண முடியும்? With this 10% and 12% interest rate, 18% GST, every year it is increasing the EB factors, all the employees and consumables, everything is increasing everywhere. எல்லாத்துலயும் இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருக்கும்போது காஸ்ட் காம்பனன்ட் பிரைஸ் மட்டும் கம்மி பண்ணணும்னு கேட்குறாங்க கஸ்டமர். கஸ்டமர் சைடில் மட்டும் நீங்க காம்பனன்ட் பிரைஸை இன்க்ரீஸ் பண்ணி கொடுங்கன்னு யாருங்க கேட்க முடியும்? எங்கேயும் கேட்க முடியாது. They are ready to give this component to China also. சைனாக்கே கொடுத்து வாங்குறது கூட அவங்க ரெடியா இருக்காங்க. அவங்க கூட நாங்க காம்பீட் பண்ணணும் அப்படின்னும் போது எங்களுக்கு உண்டான interest rate you can compare with the bank. 10% இருக்கீங்களா, 8% இருக்கீங்களா, 9% கொடுக்க முடியுமா அப்படின்றது kindly think over it. Think பண்ணி 1% சப்சிடி கொடுத்தீங்கன்னா ஆர் 1% லெஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா நாங்க TIC விட்டு வெளியே போறதுக்கோ டிஐசிலேயே நாங்க இருக்கணுன்றதுக்கு interest is not a burden. Interest வந்து நடுவில் நிக்கல எங்களுக்கு. ஆனா how long, எத்தனை காலத்துக்கு அது நிக்காம இருக்கும் சொல்லுங்க? கண்டிப்பா நிற்கும். அதுக்கு என்னைக்காவது ஒரு நாளுக்கு எவ்வளவு சீக்கிரம் நீங்க பண்ணிக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் பண்ணிக்கணும். கொலாட்ரல் செக்யூரிட்டி அப்படின்னு எடுத்தீங்கன்னா கொலாட்ரல் செக்யூரிட்டி ஒன்று வந்து வேணும். இந்த பிரைமரி கொலாட்ரல், செகண்டரி கொலாட்ரல் ஒரு சிஸ்டம் வச்சிருக்கோம். அது இன்னும் இருக்கான்றது எனக்கு தெரியல. Because we are grown ஆனதுனால எங்களுக்கு அந்த ப்ராப்ளம் தெரியல. க்ரோன் ஆகாதவங்களுக்கு அதே லேண்டை வாங்கி அதுலயே ஒரு பில்டிங் கட்டுறாங்க அப்படின்னா அந்த லேண்டை நம்ம கொலாட்ரலா கொடுக்க முடியுமா? மாடிஃபைடு. Then okay sir. முதல்ல இருந்த சிஸ்டம் வந்து it is not modified. We have to buy one more land, we have to give for the collateral.